Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று விநாயகருக்கு உகந்த சதுர்த்தி விரதம் விநாயகருக்கு உரிய புதன்கிழமையில் வந்து சிறப்பினை தருகிறது. சதுர்த்தி விரதத்தன்று விநாயகருக்கு சொல்லப்பட வேண்டிய எளிமையான மற்றும் வலிமையான விநாயகர் மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களின் ஒரு தொகுப்பினை நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். நாம் இன்று சதுர்த்தி விரதத்தில் விநாயகர் காயத்ரி மந்திரம், கணபதி மூல மந்திரம், விநாயகர் மந்திரம், விநாயகர் சகஸ்ரநாமம், விநாயகர் அஷ்டாட்சர மந்திரம், கோடீஸ்வர யோகம் தரும் கணபதி ரகசிய மந்திரம், இந்த மந்திரங்களைத்தான் நாம் இன்று பாராயணம் செய்யப்போகிறோம். விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத். கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வ ஜனம் மே வசமானய ஸ்வாஹா. விநாயகர் மந்திரம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிறை போலுமையிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. விநாயகர் சகஸ்ரநாமம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. விநாயகர் அஷ்டாட்சர மந்திரம், வெற்றிக்கான மந்திரம். ஓம் கம் கணபதயே நமக. நாம் கோடீஸ்வர யோகம் தரும் கணபதி ரகசிய மந்திரத்தினை காணப்போகிறோம். அதனை பாராயணம் செய்வதற்கு முன் இந்த மந்திரமானது எவ்வாறு உருவானது என்பதனை அறிந்து கொள்வோம். குபேரன் ஒரு முறை தான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவதற்காக உச்சரித்த மந்திரம். ஒரு முறை குபேரன் தன் செல்வச் செருக்கினால் சிவபெருமானையும் அனைத்து தேவர்களையும் விருந்துக்கு அழைத்தார். குபேரனின் செல்வச் செருக்கை உணர்ந்த சிவபெருமான் விருந்திற்கு விநாயகரை அனுப்பி வைத்தார். விநாயகரும் விருந்தில் அனைத்தையும் சாப்பிட்டு விட்டார். குபேரனின் சொத்துக்களையும் சாப்பிட்டு விட்டார். இதனை பார்த்து பயந்த குபேரன் தான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வேண்டும் என்று சிவபெருமானிடத்தில் பிரார்த்தித்தார். சிவபெருமானும் அவருக்கு இந்த கோடீஸ்வர யோகம் தரும் கணபதி ரகசிய மந்திரத்தினை கூறி பக்தியுடன் விநாயகரிடத்தில் பிரார்த்தித்தால் அன்புடன் அவர் ஏற்றுக்கொண்டு மீண்டும் அருளுவார் என்று கூறினார். குபேரனும் இந்த மந்திரத்தினை பக்தியுடன் ஜெபித்து விநாயகரிடமிருந்து தான் இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்றார். அனைவரும் கோடீஸ்வர யோகம் பெற வேண்டும் என்று விநாயகரை பிரார்த்தித்து இந்த மந்திரத்தினை பாராயணம் செய்வோம். ஓம் கோடீஸ்வர வரம் தேகி கோடிலாபம் ச தேகி மே பார்வதி நந்தனம் மூர்த்திம் கஜவக்த்ரம் நமாம்யகம். அனைவரும் கோடீஸ்வர யோகம் பெற்று வளமாக வாழ பிரார்த்திப்போம்.